வணக்கம் SIVAJI MURASU நேயர்களே, ரோஜாவின் ராஜா திரைப்படத்தை பற்றிய சில விசேஷ தகவல்களை இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். படத்தில் மிக பிரபலமான பாடல் அலங்காரம் கலையாத சிலை ஒன்று கண்டேன். இந்த படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டு எழுபத்தி மூன்று காலகட்டத்தில் ஆரம்பிக்கப்பட்டு அப்போது இந்த பாடல்கள் எல்லாம் பிரபலமாகிவிட்டன. காபி கானடா ராக கலவையில் அமைக்கப்பட்ட பாடலான அலங்காரம் கலையாத சிலை ஒன்று கண்டேன் என்ற இந்த பாடல் இலங்கை வானொலியிலும் விவித பாரதியிலும் அடிக்கடி ஒளிபரப்பு செய்யப்பட்டன. மிக பிரபலமானது. பாடல் வரிகளில் கவியரசர் விளையாடியிருப்பார். ஆனால் சற்று இலக்கியத்தரமாக அமைந்த வரிகள். கொத்தோடு பூதந்த பன்னீர் மரம் பொன்மாலை பெண்ணுக்கு மஞ்சம் தரும், நீரோடு விளையாடி போகின்ற தென்றல் நீ கொஞ்சம் விளையாட நெஞ்சம் தரும்.
அலங்காரம் கலையாத சிலை ஒன்று கண்டேன், அன்பே உன் எழில் கண்ட ஒரு நாள்.
அதுபோல இரண்டாவது சரணத்தில் எங்கேனும் பூப்பந்தல் மேளங்களோடு கல்யாண தமிழ்வாடி நடமாடுவோம் என்று கவியரசர் எழுதியிருப்பார். படம் வெளிவந்த பிறகு அன்றைய நாட்களில் தினமணி கதிர் வார இதழில் கண்ணதாசன் கேள்வி பதில் வந்து கொண்டிருந்த நேரம். அப்போது ஒரு வாசகர் இந்த வரியை குறிப்பிட்டு, பொதுவாக திருமணங்களில் வடமொழிதானே பயன்படுத்தப்படும், நீங்கள் கல்யாண தமிழ் என்று எழுதியிருக்கிறீர்களே, அதற்கு என்ன பொருள் என்று கேட்க அதற்கு கவியரசர் பதில் சொல்லியிருந்தார். அதே போன்று மறக்க முடியாத பாடல் ஜனகனின் மகளை மணமகளாக ராமன் நினைத்திருந்தார். அந்த காட்சியும் மிக நன்றாக வந்திருக்கும். தன் காதலிதான் உயிர் நண்பனுக்கு பார்த்திருக்கும் பெண் என்று தெரிந்தவுடன் நடிகர் திலகம் அதை வெளிப்படுத்தும் பாங்கு இருக்கின்றதே, அது அற்புதமாக அமைந்திருக்கும். வாணிஸ்ரீயும் தன் பங்கை நிறைவாக செய்திருப்பார். கவியரசர் இந்த பாடலிலும் புகுந்து விளையாடியிருப்பார். சூழ்நிலைக்கு தகுந்தவாறு ராமாயண காவியத்தில் இருந்து மேற்கோள் எடுத்து அழகாய் பயன்படுத்தியிருப்பார். மணிமுத்து மாணிக்க மாடத்தில் இருந்து ஜானகி பார்த்திருந்தால் அவள் மைவிழி சிவக்க மலரடி கொதிக்க ராமனை தேடி நின்றாள் என்ற வரியில் ஆரம்பத்தில் சரணத்தின் இறுதியில் அவள் கூந்தலில் இருந்த மலரும் ஜானகி நிலைமைக்கு உருகியது என்று முடிப்பார். அதே போன்று மன்னவரெல்லாம் சுயம்பரம் நாடி மண்டபம் வந்துவிட்டார், ஒரு மன்னவன் யாரோ வில்லை எடுத்தான், ஜானகி கலங்கிவிட்டாள், ஜானகி கலங்கிவிட்டாள் என்று சற்றே விம்மிய குரலில் பாட மேஜர் முறைக்க சுகுமாரி தோளில் கை வைக்க உடனே சுதாரித்துக் கொண்டு வாணிஸ்ரீ பல்லவியை பாடி முடித்துவிட்டு மாடிக்கு எழுந்து போகும் காட்சி. பாடல் முழுவதும் நடிகர் திலகம் கண்களாலே உணர்வுகளை, அதாவது ஒருபுறம் உயிராக காதலித்த பெண், மற்றொருபுறம் வாழ்வளித்த நண்பன் என்ற அந்த இரண்டு தவிப்புகளையும் கண்களிலேயே உணர்த்திய காட்சி அல்லவா அது. அந்த காட்சிக்கு முன்னால் பெண் பார்க்க வந்திருக்கிறார்கள் என்று சொல்லும் சுகுமாரியிடம் நீ போய் ட்ரெஸ் பண்ணி கொண்டு உட்கார் என்று கத்தும் இடத்திலும், தியேட்டரில் நடந்ததை வீட்டில் தனிமையில் உட்கார்ந்து மிமிக்ரி பண்ணும் இடத்திலும், சார் நீங்க சிக்லெட் சாப்பிட்றீங்களா, வாணிஸ்ரீ பட்டையை கிளப்பியிருப்பார். தியேட்டர் சிக்லெட் காட்சி அமர்க்களமாக இளமை குறும்போடு அமைக்கப்பட்டிருக்கும்.
வீரராகவன் படம் முடிந்து படியிறங்கும் நடிகர் திலகத்திடம் சொல்லும் என் வயசு என்ன தெரியுமா என்று கேட்டு இப்படி சிகரெட் கொடுத்து கொடுத்துதான் இப்படி ஆகிவிட்டது என்று வழுக்கையை தடவி காட்டும் காட்சிக்கு தியேட்டரில் செம ரெஸ்பான்ஸ் இருக்கும். நடிகர் திலகத்தை பற்றி சொல்லவே வேண்டாம். அதிலும் காதல் தோல்வியால் மனநிலை பாதிக்கப்பட்டு அதன் பிறகு ஏற்படும் தாயின் மரணம், அந்த காட்சியில் தரையில் விழுந்து கிடக்கும் தாயை பார்த்து அடடே போயிட்டியா, செத்து போயிட்டியா என்று கேட்கும் காட்சியெல்லாம் பிச்சு உதறியிருப்பார். இந்த காட்சியை பற்றி சொல்லும் போது இது படமாக்கப்பட்ட நேரம் நினைவுக்கு வருகின்றது. இந்த காட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்று ஜூன் மாதம் இறுதியில் படமாக்கப்பட்டது. அன்றைய நாட்களில் நவசக்தி நாளிதழில் ஞாயிறன்று சினிமா செய்திகள் இடம்பெறும். அந்த வாரம் வெளிவந்த நவசக்தி சினிமா பக்கத்தில் அழாமலே அளவைத்த சிவாஜி என்ற தலைப்பில் இந்த காட்சியை பற்றி விவரித்து அது படமாக்கப்பட்ட போது அன்றைய தினம் செட்டில் இருந்தவர்கள் எப்படி கண் கலங்கினார்கள் என்பதை எழுதியிருந்தார்கள். அதேபோல படத்தில் இன்னொரு காட்சி, மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் நடிகர் திலகத்தை பார்க்க ஜோடியாக செல்லும் ஏ வி எம் ராஜன் வாணிஸ்ரீ நடிகர் திலகத்தை மட்டுமல்ல பார்வையாளர்களையும் சற்று குழப்புவார்கள். இதே உத்தியை பல வருடம் கழித்து எஸ் பி முத்துராமன் புதுக்கவிதை படத்தில் ரஜினி சரிதா ஜோடியை வைத்து செய்திருப்பார். இந்த மருத்துவமனை காட்சியில் ஜனகனின் மகளை பாடல் ஸ்லோவாக ஒலிக்க நடிகர் திலகம் சிவப்பு மையில் கோணல் மாடலாக பேப்பரில் தீட்டும் பிசியாட்ரிக் டச் உள்ள காட்சிகளை எல்லாம் கே விஜயன் நன்றாகவே கையாண்டிருப்பார். ஓடுறா ஓடுறா பாடல் மற்றும் நாளை நீ மன்னவன் பாடல் எல்லாம் ரொம்பவே பிரசித்தமான பாடல்கள். ரோஜாவின் ராஜா பாடல் மட்டுமே படம் வந்தபோதுதான் பலருக்கும் தெரிந்தது. சாம்ராட் அசோகன் காட்சியை வேறு பாணியில் எடுத்திருப்பார்கள். அது போனஸ் என்றுதான் சொல்ல வேண்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி படம் ரிலீஸ் ஆனது. அவன் ஒரு சரித்திரம் மற்றும் தீபம் வெளியீடுகள் மட்டும் குறுக்கிடவில்லை என்றால் படம் மிகப்பெரிய அளவுக்கு போயிருக்கும். என்னை போல் ஒருவன், ஹீரோ எழுபத்தி இரண்டு போன்று இந்த படமும் லேட் ஆகாமல் குறிப்பிட்ட காலத்தில் வந்திருந்தால் நிச்சயம் பெரிய வெற்றியை பெற்றிருக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு ஜனவரி பிலிமாலயா இதழில் இந்த படத்தை பற்றி மிகவும் சிலாகித்து விமர்சனம் எழுதியது. நடிகர் திலகத்தின் நடிப்பை பற்றி குறிப்பிடும் போது கண்ணாடியை கலட்டாமலே கண்ணீரை துடைக்கும் லாகவம் நடிகர் திலகத்தை விட்டால் யாருக்கு வரும் என்று எழுதியிருந்தார்கள். மேலும் பாடல்களை பற்றி சொல்லும்போது கண்ணதாசன் பாடல் விஸ்வநாதன் இசையில் சவுந்தரராஜன் பாடி நடிகர் திலகம் நடிக்கும் போது பழைய சிவாஜி விட இனிமை திரும்பி வந்தது போல இருக்கிறது என்று எழுதியிருந்தார்கள். அந்த நாட்களில் படங்களின் விமர்சனத்தின் முடிவில் படத்தை பற்றிய ஒரு குறியீடாக ஒரு பூவின் பெயரை குறிப்பிடுவது பிலிமாலயா பத்திரிகையின் வழக்கம். இந்த படத்துக்கு குல் மொஹர் என்று குறியீடு செய்திருந்தார்கள்.